கோவை மேட்டுப்பாளையம் சாலை துடியலூரில் புதுப்பிக்கப்பட்டுள்ள ராம்ராஜ் காட்டன் ஷோரூம் திறப்பு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. ஷோரூமை தொழிலதிபரும் திமுக முன்னாள் அமைச்சருமான பொங்கலூர் பழனிசாமி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். தமிழகத்தில் வெண்மை நிற ஆடைகளை உற்பத்தி செய்து விற்பனை செய்து வருவதில் ராம்ராஜ் காட்டன் நிறுவனம் முன்னிலை பெற்று வருகிறது. இந்த நிலையில் ராம்ராஜ் காட்டன் நிறுவனத்தின் புதுப்பொலிவுடன் புதுப்பிக்கப்பட்டுள்ள கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் உள்ள துடியலூரில் முருகன் திரையரங்கம் எதிரில் புதுப்பொலிவுடன் திறக்கப்பட்டுள்ளது ராம்ராஜ் காட்டன் ஷோரூம். இந்த ஷோரூமை தொழிலதிபரும் திமுக முன்னாள் அமைச்சருமான பொங்கலூர் பழனிசாமி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். தொடர்ந்து தரைத்தளத்தில் கடை உரிமையாளர் TP Subramaniam, Bhanumathi, Nidhiyarasu, Pavith உள்ளிட்ட சிறப்பு விருந்தினர்கள் குத்துவிளக்கேற்றி வைத்தனர். அதைத் தொடர்ந்து முதல் விற்பனையை தொடங்கி வைத்தனர். முதல் விற்பனையை தொழிலதிபர் சத்யானந்தம் உள்ளிட்ட சிறப்பு விருந்தினர்கள் பெற்றுக்கொண்டனர். அதைத் தொடர்ந்து வாடிக்கையாளர்களும் பெற்றுக்கொண்டனர். இங்கு ஆண்களுக்கான வேட்டி, பேன்சி பார்டர் வேட்டி, கரைப்படியாத வேட்டி, நறுமண வேட்டி, ரிங்கிள் பிரி வேட்டி, சுபமுகூர்த்த வேட்டி, பட்டு வேட்டி மற்றும் காட்டன் ஷர்ட்டுகள், எம்ப்ராய்டரி, ரிங்கிள், கூல் காட்டன் ஷர்ட்டுகள் உள்ளிட்ட ஏராளமான ரகங்கள் உள்ளன. மேலும் பெண்களுக்கான காட்டன் சேலைகள் மற்றும் பட்டு சேலைகளுக்கான தனி பிரிவுகள் தொடங்கியுள்ளனர். மேலும் லெகின்ஸ் மற்றும் அனைத்து விதமான ரகங்கள் கொண்ட ஆடைகள் பெண்களுக்காக வைக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் கோவை பாராளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார், திமுக மாவட்ட செயலர் தொண்டாமுத்தூர் ரவி உட்பட பல்வேறு கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட ராம்ராஜ் காட்டன் உரிமையாளர் நாகராஜன் செய்தியாளர்களை சந்தித்த போது ஒவ்வொரு மாதமும் ராம்ராஜ் காட்டனில் புது புது டிசைன்களில் அறிமுகம் செய்து வருவதாக தெரிவித்தார். மேலும் வருகின்ற தசரா, தீபாவளி பண்டிகையை ஒட்டி ஆண்கள் பெண்களுக்கான ஏராளமான டிசைன்கள் ராம்ராஜ் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மக்கள் அனைவரும் வெஸ்டர்ன் கலாச்சாரத்தை நோக்கி செல்லும் போது ராம்ராஜ் காட்டன் பாரம்பரிய உடைகளை தயாரித்து இந்தியாவில் முன்னணியில் திகழ்ந்து வருவதாக தெரிவித்தார். மேலும் நெசவாளர்கள் முன்னேற்றம் செய்வதற்காக 300க்கும் மேற்பட்ட ராம்ராஜ் கிளைகள் திறக்கப்பட்டுள்ளதாகவும் இனிவரும் காலங்களில் அதிக அளவில் கிளைகளை திறக்க உள்ளதாகவும் தெரிவித்தார்.
வாழ்க வளமுடன். அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோட்டில் உள்ள முருகன் தேட்டருக்கு எதிரில் உள்ள துடியலூர் ராம்ராஜ் காட்டனுடைய கிளை ஒரு சிறிய அளவில் இருந்தது. அதை புதுப்பொலிவுடன் பெரிதுபடுத்தி இன்று இந்த நன்னாளில் எக்ஸ் மினிஸ்டர் எனது அருமை மாமா பொங்கலூர் பழனிசாமி அவர்களுடைய பொற்கரங்களால் திறந்து வைக்கப்பட்டது. மாவட்ட செயலாளர் ரவி அவர்கள் குத்துவிளக்கேற்றி இந்த ராம்ராஜ் காட்டன் துடியலூர் கிளையை ஒரு புதுப்பொலிவுடன் ஆரம்பித்து வைத்துள்ளார்கள். இந்த நிறுவனம் கிட்டத்தட்ட எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சது? 8 வருடத்துக்கு முன்பே இந்த கிளை ஆரம்பிக்கப்பட்டது. ஆரம்பிக்கும் பொழுது ஒரு 200 ஸ்கொயர் ஃபீட்டில் தான் இந்த நிறுவனம் இருந்தது. இதனுடைய வாடிக்கையாளர்கள் தேவைக்கேற்ப இன்னும் அதை பெரிதுபடுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த கிளையை ஒரு புதுப்பொலிவுடன் ஒரு 2000 ஸ்கொயர் ஃபீட்டாக விரிவுபடுத்தியுள்ளோம். இதில் சுமார் ஒரு 4000த்திற்கு அதிகமான வேட்டி ரகங்களையும், குழந்தைகள் கட்டக்கூடிய லிட்டில் ஸ்டார் வேட்டிகளையும், இளைஞர்கள் கட்டக்கூடிய ஒட்டிக்கோ கட்டிக்கோ வேஷ்டிகளையும், இன்னும் முகூர்த்த கலெக்ஷனுக்கு தேவையான பட்டு வேஷ்டிகள், பட்டு கலெக்ஷன்கள், அதைவிட பிரத்யேகமாக இதுவரை இல்லாத பெண்களுக்கு உண்டான கோவை காட்டன் சாரிகளையும் இங்கு டிஸ்பிளே செய்துள்ளோம். இது இந்த ஏரியாவில் உள்ள மக்களுக்கு மிகவும் உபயோகமாக இருக்கும். வருகிற தசரா சீசன், தீபாவளி பண்டிகை சீசன் இவை அனைத்திற்கும் ஏதுவாக அனைத்து ரகங்களையும் கம்பெனியிலிருந்து தயார் செய்து நேரடியாக இங்கு விற்பனைக்கு வைத்துள்ளோம். இந்த வசதியை வாடிக்கையாளர் அனைவரும் சரியாக உபயோகித்துக் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்வதுடன், இங்கு வாங்கும் ஒவ்வொரு பொருளும் நமது கிராமப்புற நெசவாளர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு உயரும் என்ற நோக்கத்திற்காக இந்த நிறுவனம் ஒரு இண்டஸ்ட்ரீஸாக இல்லாமல் ஒரு இன்ஸ்டியூட்டாக செயல்பட்டு வருகிறது. இதுவரை எங்களுக்கு அளித்து வந்த ஆதரவை போல் தொடர்ந்து இந்த ஆதரவை அளிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அந்த ஜிஎஸ்டி உங்க ஃபீல்டில் எப்படிண்ணா இருக்கு?
ஜிஎஸ்டி ஆஸ் யூஸ்வலாக இருக்கும் 5%. 1000 ரூபாய்க்கு மேலே இருக்கிற கார்மெண்ட்ஸுக்கு 12%. இயல்பாக வருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கரெக்டாக போயிட்டு இருக்கு.
தீபாவளி புதிய ஆடைகள்
நிறைய ஒவ்வொரு வருடம் பண்ணிகிட்டே தான் இருக்கிறாங்க. இந்த வருஷம் பட்டில் நிறைய இது கொண்டு வந்திருக்கிறோம். அது போக எலைட் வேஷ்டி, அதாவது கேஸ் வேஷ்டி, சுபிமா காட்டன் போட்ட வேஷ்டிகள், சுபிமா காட்டன் போட்ட காட்டன் சட்டுகள், பாம்பு காட்டன் சட்டுகள், இப்படி நிறைய ஐட்டம் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இது தீபாவளிக்காக இல்லை, எவ்ரி மந்த் எங்களுக்கு ஐட்டம் புதுசு புதுசாக ரெனியூ பண்ணிகிட்டே இருக்கிறோம். தயார் பண்ண அடுத்த நிமிஷமே வந்து எங்கள் ஷோரூமில் அவைலபிலிட்டி கிடைக்கும். அந்த அளவுக்கு இருக்கிறதுக்காக இந்த ஷோரூம் நாங்கள் எக்ஸ்பென்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். நாங்கள் தயார் பண்ணக்கூடிய ரகங்கள் எல்லாமே வந்து நம்முடைய பாரம்பரியம் கல்ச்சர் இருக்கக்கூடிய ரகங்கள். இது மக்களிடத்துல ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இப்படி பெரிய ஷோரூம்ல ஆரம்பிச்சிருக்கிறோம். அதுக்கு எல்லாம் நல்ல ஆதரவு கிடைச்சிருக்கு. ஏன்னா எல்லாமே வெஸ்டர்ன் கல்ச்சர் நோக்கி போயிட்டு இருக்கிற போது ராம்ராஜ் ஒன்று தான் வந்து நம்முடைய இந்தியன் கலாச்சாரத்தை தூக்கி நிறுத்தியிருக்கு. அதுக்கு மக்களுடைய ஆதரவு பெருமளவுக்கு இருக்குங்கிறது இந்த கூட்டமே சாட்சி.
எவ்வளோ பிரான்ச் இருக்கு? நீங்க எவ்வளோ பிரான்ச் உருவாக்கி?
இது வரைக்கும் ஒரு 300 பிரான்ச் இருக்கும். இனி அப்படியே டெவலப் ஆகிட்டு இருக்கு.